மகம் மகம் நட்சத்திரக்காரங்க தடைகளை தகர்த்தெறிந்து எல்லா காரியத்திலும் வெற்றி வாய்ப்பை மட்டுமே பார்க்கணும். ஸ்கூலில் படிச்சிட்டு இருக்கேன், மார்க் வந்து அதிகமாக வாங்கணும். நான் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த தொழில் வந்து முன்னேற்றங்கள் வேணும். அந்த தடைகள் வந்து ரொம்ப தகர்த்தெறிந்து அடுத்த லெவலில் நான் மாறணும். ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து பதவி உயர்வு வேணும், என்னுடைய உயர் அதிகாரிகள் வந்து என்னை பாராட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தில் வந்து விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க, தினசரி போங்க, போய் அருகம்புல் மாலை போடுங்க, விநாயகர் அகவல் படிங்க, இரண்டு விளக்குகள் ஏற்றுங்க. அப்புறம் பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் தகர்த்து எறியப்படும். இந்த வாரத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று, இரண்டு இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான அற்புதமான நாட்கள். இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். மிக மிக முக்கியமான விஷயங்கள், அது தொழில் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி தான், இந்த நாட்களை செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். பூரம் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில செல்வ வளம் வந்து அதிகமாக வேணும். ஓகேங்களா? ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், தொழிலில் வந்து வியாபாரம் வந்து பெரிய லெவலில் விருத்தி ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பொன் பொருள் சேர்க்கைகள் வேணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க இந்த வாரத்தில். ஓகேங்களா? பெருமாள் கோவிலுக்கு போங்க, அங்கே இருக்கிற தாயார் சன்னதிக்கு போய் ஒரு தாமரை பூ வந்து வாங்கி வைங்க. ஓகேங்களா? வாங்கி வச்சுட்டு இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை ஸ்லோகங்கள் சொல்லி வழிபடலாம். மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதே மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கைகள் நிறைந்து, அதாவது நிறைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வாரத்தில் இருபத்தெட்டு, முப்பது, ஒன்று இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமான விஷயங்கள் எது இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். உத்திரம் உத்திர நட்சத்திரக்காரங்க செய்கிற வேலைகள் வந்து மிக மிக சிறப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அங்கே வந்து உயர் அதிகாரிகள் வந்து பாராட்டுக்களை வாங்கணும். இது மாதிரி வந்து பலவிதமான விஷயங்களை சாதிக்கணும். நான் நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன், ஸ்கூலில் படிக்கிறதுக்கு வந்து எனக்கு மதிப்பெண்கள் வந்து அதிகப்படியான மதிப்பெண்கள் வரணும் அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் தினசரி சிவபெருமான் கோவிலுக்கு போங்க, வில்வ மாலை போடலாம், இல்லைன்னா வில்வம் வாங்கிட்டு போங்க, அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு சிவபெருமான் சன்னதியை பதினோரு முறை சுற்றி வாங்க. மனமுருக வேண்டிக் கொண்டால் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையுமே வந்து ரொம்ப மிக மிக அற்புதமாக நிறைவேற்றி தருவார் சிவபெருமான். இந்த வாரத்தில் வந்து இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று, இரண்டு இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் செய்யக்கூடிய முக்கியமான அனைத்து காரியங்களுமே வந்து நீங்கள் சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.